முன்னொரு காலத்தில் ஒரு அமைதியான நாட்டை மன்னர் ஒருவர் ஆண்டு வந்தார். அவருக்கு இரண்டு மனைவிகள். இருவருக்குமே குழந்தை இல்லை. குழந்தை இல்லாததை நினைத்து மன்னர் மிகவும் கவலை அடைந்தார். குழந்தைக்காக பல வைத்தியங்களும் பல யாகங்களும் செய்யப்பட்டன. ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. தனக்கு பின் தனது பெயரை சொல்ல ஒரு வாரிசு இல்லையே என்று தினம் தினம் மனதளவில் கஷ்டப்பட்டார். இப்படியே நாட்களும் கடந்தது. ஒரு நாள் அந்த நாட்டிற்கு சாது ஒருவர் விஜயம் செய்தார். மக்களுக்காக எதை வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நிறைவேறுவதாக அவரை பற்றி மக்கள் பேசிக்கொண்டனர். இந்த செய்தி மெல்ல மெல்ல மன்னரின் காதுகளுக்கும் எட்டியது. மன்னருக்கும் அந்த சாதுவிடம் சென்று தனக்கு குழந்தைக்காக வேண்டிக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தார். அதன்படி அரண்மனையில் இருந்த மகாராணிகளிடம் சொல்ல அவர்களும் சந்தோஷத்துடன் ராஜாவுடன் செல்வதற்கு சம்மதித்தனர். சிறிது நேரத்தில் அவரது பரிவாரங்களுடன் சாதுவின் குடிசையை அடைந்தனர். சாதுவை வணங்கிவிட்டு மூவரும் பவ்யமாக நின்றிருந்தனர். மன்னரும் தங்கள் வந்த விஷயத்தை பற்றி விவரிக்க ஆரம்பித்தார். தங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றும் அதற்காக மனதளவில் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் விவரித்துக் கொண்டிருந்தார். சாதுவும் அனைத்தையும் கேட்டு அமைதியாக அமர்ந்திருந்தார். பின்னர் சாது மூவரையும் அழைத்து, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் ஒரு நிபந்தனை, அதை நிறைவேற்ற உங்களால் முடிந்தால் குழந்தைக்கான வரத்தை தருகிறேன் என்றார். மன்னரும் மற்ற இரண்டு மகாராணிகளும் என்னவென்று ஆர்வமாக விசாரிக்க தொடங்கினர். பின்னர் சாது அவர்களிடம், உங்களுக்கு ஆண் வாரிசு வேண்டுமென்றால் மகாராஜாவின் உயிரை தர வேண்டும். அதுவே பெண் வாரிசு வேண்டுமென்றால் இரண்டு மகாராணிகளில் யாருக்கு குழந்தை வேண்டுமோ அவர் உயிரை துறக்க வேண்டும். நன்றாக யோசித்து முடிவு எடுங்கள். இதற்கு சம்மதம் என்றால் கூறுங்கள், குழந்தை வரத்தை தருகிறேன் என்றார். இதை கேட்ட மூவருமே அதிர்ச்சி அடைந்தனர். சிறிது நேர அமைதிக்கு பிறகு முதல் மகாராணி, உங்களின் நிபந்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கள் என்றார். இதை கேட்ட மன்னரும் அதிர்ச்சி அடைந்தார். மகாராணி மன்னரிடம், என்னை பற்றி கவலைப்படாதீர்கள். வாரிசு இல்லாமல் நீங்கள் படும் கஷ்டத்தை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை. நான் சொல்வதை கேளுங்கள். உங்களுக்கு வாரிசு பெற்று தருவது எனது முதல் கடமை. நான் இல்லாவிட்டாலும் நமது பிள்ளையை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று மகாராணி கூறினார். மன்னருக்கும் மகாராணியை இழந்து வாரிசு பெறுவதில் விருப்பமில்லை. அவரும் எவ்வளவோ தடுத்து பார்த்தார். ஆனால் மகாராணி விடாப்பிடியாக இருந்ததால் வேறு வழியில்லாமல் அதற்கு சம்மதித்தார். பிறகு சாதுவும் தன்னிடமிருந்த சிறு மண் துகள்களை கொடுத்து, இதை உறங்குவதற்கு முன்பு உனது தலையணைக்கு அடியில் வைத்துக்கொள். இன்னும் ஒரு வருடத்தில் அழகான பெண் குழந்தை ஒன்று பிறக்கும். அதன் பிறகு நீ எப்படி உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்று நானே நேரில் வந்து கூறுகிறேன். அதுவரை நீ குழந்தையோடு சந்தோஷமாக இருந்து கொள் என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார்.
பின்னர் மூவருமாக சாதுவிடமிருந்து விடை பெற்று அரண்மனைக்கு வந்தனர். மகாராணியும் சாது சொன்னது போலவே செய்து வந்தார். பிறகு சரியாக ஒரு வருடம் கழித்து அவர் சொன்னது போலவே பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. மன்னரும் ராணிகளும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மன்னருக்கு குழந்தை பிறந்ததை எண்ணி மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரு நாள் மகாராணி இளவரசிக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அரண்மனையின் வாசலில் சாது மன்னரையும் மகாராணியையும் அழைத்து சப்தமிட்டு கொண்டிருந்தார். அதை கேட்ட மகாராணிக்கு புரிந்துவிட்டது, சாது தன்னுடைய உயிரை கேட்டுத்தான் வந்திருக்கின்றார் என்று. இருந்தாலும் அவர் கவலைப்படவில்லை. சந்தோஷமாக சாதுவின் முன் வணங்கி நின்றார். மகாராணி சாதுவிடம், நீங்கள் சொன்னது போலவே எங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. மன்னரும் மக்களும் மிகவும் சந்தோஷமாக உள்ளனர். உங்களுக்கு நன்றி. இப்பொழுது நான் சொன்னது போலவே எனது உயிரை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என கூறினார். இதை கேட்ட சாது, உங்களின் தியாகத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் குழந்தை இன்னும் தாய்ப்பாலை மறக்கவில்லை. அது எப்பொழுது தாய்ப்பாலை மறக்கின்றதோ அப்பொழுது நான் திரும்பி வருகிறேன். அதன் பிறகு நீங்களும் மன்னரும் கொடுத்த வாக்கின்படி நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களின் உயிரை எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றார். இந்த செய்தி மன்னருக்கும் தெரிவிக்கப்பட்டது. மன்னரும் அதை நினைத்து பெரிதும் கவலைப்பட்டார். அவர் எக்காரணத்தை கொண்டும் மகாராணியை இழக்க விரும்பவில்லை. மன்னர் மகாராணியிடம், உன்னை இழப்பதற்கு நான் தயாராக இல்லை. உனக்கு பாதுகாப்பு மிகுந்த இரும்பிலான கோட்டையை செய்து தருகிறேன். அதில் நீ பாதுகாப்பாக இருக்கலாம். சாதுவை நாட்டை விட்டு துரத்தி விடலாம் என்றார். மகாராணிக்கு மன்னர் கூறியதில் விருப்பமில்லை. அவரிடம் நாம் கொடுத்த வாக்கை மீறுவது தவறு என்று சொல்லி பார்த்தார். ஆனால் மகாராஜா தான் எடுத்த முடிவில் உறுதியாக நின்றார். ராணிக்கும் தான் பெற்ற குழந்தையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று மனதின் ஓரம் ஆசை இருந்தது. அவரும் வேறு வழியில்லாமல் மகாராஜாவின் விருப்பத்திற்கு அடிபணிந்தார். சொன்னது போலவே இரும்பிலான கோட்டையும் தயார் செய்யப்பட்டது. ராணியும் இளவரசியும் அங்கு குடியமர்த்தப்பட்டனர். மகாராஜாவை தவிர அங்கு வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. காவலும் இரண்டு மடங்காக ஆக்கப்பட்டது. சாதுவும் அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். நான்கைந்து மாதங்கள் வரை அனைத்தும் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் மகாராணி உண்பதற்காக பல வகைகள் பரிமாறப்பட்டன. அதில் ஒரு மாதளை பழமும் இருந்தது. சிறிது நேரத்தில் அந்த பழத்திலிருந்து வெளிப்பட்ட ஒரு நச்சு பாம்பு மகாராணியை கடித்துவிட்டு மீண்டும் ஒளிந்து கொண்டது. சிறிது நேரத்தில் அங்கு வந்த மகாராஜா ராணி மயக்கமடைந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அரசவை வைத்தியர்களை வரச் சொல்லி வைத்தியம் செய்ய வைத்தார். ஆனால் சிறிது நேரத்திலேயே அவர்கள் மகாராணி இறந்து விட்டார் என்ற துயரமான செய்தியை தெரிவித்தனர். மகாராணி இறந்தது மகாராஜாவை மிகவும் கலக்கமடைய வைத்தது. சிறிது நாட்கள் வரை மகாராணியின் நினைவாகவே காணப்பட்டார்.
பின்பு இளவரசியை வளர்க்கும் பொறுப்பு சிறிய ராணியிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரும் இளவரசியை வளர்த்து வந்தார். ஆனால் மகாராஜா ராணியை விட இளவரசியின் மேல்தான் அதிக பாசமாக இருந்தார். இது ராணிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அது மட்டுமல்லாது ராஜாவும் இறந்து போன மகாராணியின் நினைவாகவே இருந்தார். இது மேலும் சிறிய ராணியை எரிச்சல் அடைய வைத்தது. ஒரு நாள் திட்டம் தீட்டிய சிறிய ராணி இளவரசியை கொன்றுவிடலாம் என்று முடிவு செய்தார். அதன்படி தனக்கு விசுவாசமான இரண்டு சிப்பாய்களை அழைத்து தூரத்தில் எங்கேயாவது காட்டுப்பகுதியில் சென்று இளவரசியை கொன்று அங்கேயே புதைத்து விடும்படி உத்தரவிட்டார். மன்னரும் இளவரசியை காணாமல் ராணியிடம் கேட்க அவரோ சாது தனது மந்திர சக்தியால் குழந்தையை பறித்து சென்று விட்டார் என பொய் கூறினாள். இதை கேட்ட மன்னர் மிகவும் நொடிந்து போனார். சில நாட்களிலேயே படுத்த படுக்கையாகி அதே கவலையில் மரணமும் அடைந்து விட்டார். மன்னர் இல்லாததால் மொத்த ராஜ்யமும் வீழ்ந்து போனது. இளவரசியை பக்கத்து நாட்டு காட்டுப்பகுதிக்கு எடுத்துச் சென்ற சிப்பாய்கள் அந்த சிறிய குழந்தையை தங்கள் கைகளால் கொல்ல மனமில்லாமல் ஏதாவது மிருகங்கள் சாப்பிடட்டும் என்று நினைத்து ஒரு மரத்தடியின் கீழ் வைத்துவிட்டு வந்துவிட்டனர். குழந்தையும் இரவு முழுவதும் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தது. மறுநாள் காலை அந்த வழியாக சென்ற விறகு வெட்டி அழகான குழந்தை இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பின்பு அதை தன்னுடைய வீட்டிற்கு எடுத்து வந்தார். விறகு வெட்டிக்கு அழகான குழந்தை கிடைத்தது அக்கம் பக்கத்தினருக்கு தெரிய அவர்களும் ஆச்சரியமாக பார்த்துவிட்டு சென்றனர். விறகு வெட்டிக்கும் அவரது மனைவிக்கும் ஏற்கனவே மூன்று குழந்தைகள் இருந்தது. இருந்தாலும் இளவரசியின் மேல்தான் அதிக பாசம் வைத்து வளர்த்தனர். விறகு வெட்டியின் வாழ்க்கை தரமும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தது. அதற்கு காரணம் இளவரசி கிடைத்த அதிர்ஷ்டம்தான் என நினைத்தனர். வருடங்களும் உருண்டோடியது. இளவரசியும் முன்பை விட அழகாக தோற்றமளித்தாள். அவளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்க விறகு வெட்டியும் அவரது மனைவியும் முடிவு செய்தனர். ஒரு நாள் இளவரசி தோழிகளுடன் காட்டுப்பகுதியில் செல்ல அங்கே அந்த நாட்டு இளவரசன் வழி தவறி அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டான். சோறு தண்ணி இல்லாமல் தவித்த இளவரசனை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து நல்லபடியாக உபசரித்தாள் இளவரசி. அவளை பார்த்த அந்த நொடியே அவளின் அழகில் மயங்கி போனான் இளவரசன். பின்பு அவர்களிடமிருந்து விடைபெற்று தனது தந்தையாகிய அந்த நாட்டு மன்னனிடம் சென்று தான் அந்த பெண்ணை விரும்புவதாக தெரிவித்தான். ஆனால் மன்னரோ ஒரு விறகு வெட்டியின் மகளை மருமகளாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. தனது காதல் மறுக்கப்பட்டதால் மிகவும் கவலையுடன் சுற்றித் திரிந்தார் இளவரசர். அவரின் நிலைமையை பார்த்த ஒரு மந்திரி இளவரசருக்கு உதவி செய்ய நினைத்தார். பின்பு அவரிடம் விபரங்களை கேட்டு இளவரசியை பற்றி விசாரிக்கலாம் என நினைத்து ஒரு வழிப்போக்கன் போல மாறுவேடமிட்டு இளவரசியின் கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கு சிலரிடம் விசாரிக்க அவர்களும் இளவரசி காட்டிலிருந்து கிடைத்ததாக கூறினர். ஆச்சரியமடைந்த மந்திரியும் விறகு வெட்டியின் வீட்டிற்கு வழிப்போக்கனை போல சென்று அவர்கள் வீட்டில் தங்கிக் கொண்டார்.
அங்கும் இளவரசியை பற்றி விசாரிக்க அவர்களும் அனைத்து உண்மையையும் கூறினர். இளவரசியை பார்த்த உடனேயே புரிந்து கொண்டார் மந்திரி, இவள் சாதாரண குடிமகளை சேர்ந்தவள் அல்ல என்று. இளவரசியின் பிறப்பை பற்றி விசாரிக்க அவர்களுக்கும் எதுவும் தெரியவில்லை. குழப்பமடைந்த மந்திரி என்ன செய்வதென்று புரியாமல் இளவரசி கிடைத்த காட்டுப்பகுதிக்கு சென்று யோசிக்கத் தொடங்கினார். கவலையாக அமர்ந்திருக்க அந்த வழியாக வந்த சாது அவரிடம் பேச்சு கொடுத்தார். மந்திரியிடம் விசாரிக்க அனைத்து உண்மைகளையும் கூறினார் மந்திரி. அனைத்தையும் கேட்டு புன்னகைத்த சாது பின்பு மந்திரியிடம் தான் தான் அவர்களுக்கு குழந்தை வரம் கொடுத்ததாகவும் அதன் பிறகு மன்னரும் மகாராணியும் வாக்கு தவறியதாகவும் அதன் பின் நடந்த அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டு இளவரசியின் பிறப்பின் ரகசியத்தை கூறிவிட்டு சென்றார். தனது குழப்பத்திற்கான விடை தெரிந்த மகிழ்ச்சியுடன் மன்னரை காண புறப்பட்டார் மந்திரி. அங்கு சென்று அனைத்து உண்மைகளையும் மன்னரிடம் கூற அவரும் சந்தோஷமடைந்தார். காரணம், ஒரு காலத்தில் இளவரசியின் அப்பாவும் அந்த நாட்டின் மன்னரும் மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தனர். அது மட்டுமல்லாது தனது மகனுக்குத்தான் இளவரசியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சிறு வயதிலேயே பேசியும் வைத்திருந்தனர். தனது நண்பனின் மகளே தனக்கு மருமகளாக வரப்போவதை நினைத்து மன்னரும் சந்தோஷமடைந்தார். இந்த மகிழ்ச்சியான செய்தி இளவரசருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவரும் மிகுந்த சந்தோஷமடைந்தார். பின்னர் இளவரசருக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி விறகு வெட்டியிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இளவரசியும் சம்மதிக்க இருவரின் திருமணமும் கோலாகலமாக மகிழ்ச்சியுடன் நடந்து முடிந்தது.